ஏன் அவள்தான் நான் இறங்கலையா?
ஐயப்பா, ஒரு இடத்துக்கு லேண்டாய் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
டீ சாப்பிடலையா? யாரும்
என்ன ஊருன்னு தெரியல.
சிரிச்சு சாமியா, சாமியா சிரிச்சு சாமியா.
பஸ்ஸுக்கு டீசல் டேங்க் ஃபுல் பண்ண வந்திருக்கிறோம். கோபி ஏறு ஏறு.
கோயம்புத்தூர் வரல இங்கே இருந்தாலும் போனுச்சு.
ஆ கோவிந்தனா வந்துட்டானே, வந்துட்டானே.
இருக்கா? ஏன் இருந்தாலும் தான் போனுச்சு. இங்க நாங்க வந்து டீசல் அடிக்க வந்துக்கிறோம் சொல்லு.
பஸ்ஸுக்கு டேங்கு ஃபுல் பண்ண வந்திருக்கிறோம்.
ஏறவே தள்ள மாட்டோம்.
பேக்கரிக்கு டீ குடிக்க வந்திருக்கிறோம்.
எட்டு மணி நேரமா இருபது கிலோமீட்டர் ஓட்டிடுறோம் நம்ம.
பெரிய ஜாதகம்ல வண்டி எப்படி எப்படி உனக்கு ஏத்த வண்டி வண்டி நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம், பவானி போயிட்டு வந்துட்டோம் தெரியல. இந்த வண்டி இங்கே இருக்குது.
பஸ் ஏறிக்கலாமா? அவ்வளோ தானே போய்.
ஐயப்பா முடியல, களைச்சி போச்சே. ஆரம்பத்திலேயே
அடே
இதெல்லாமாடா சொல்லுவேன்.
அமக்கலமாக இருக்கு. ஆரம்பமே அமக்கலமாக இருக்குது.
நீலிமலை ஏறிட்டு ஐயப்பா, ஐயப்பா.
ஆ நீலிமலையா?
நீலமலை வந்துட்டு
ஆ நீலமலை, நீலிமலை கிளம்ப போட்டுக்கா.
நீலிமலை நீலிமலை மேலே வந்துட்டோம்.
எட்டாவது எட்டு தானே ப்ரோ?
அப்புறம் அடுத்தது அடுத்தது
எட்டாவது முடிஞ்ச எட்டு தானே? இன்னும் எட்டு தான் ஐயப்பா.
எட்டு எட்டு கிலோமீட்டர் இருக்குது.
சரங்குத்தி
சரங்குத்தி அடுத்தது.
தண்ணி கொஞ்சம் தண்ணி சம்மரம் வச்சுக்கிறாங்க.
ஆ
சம்மர் இல்லையா?
ஒரு லைக் போடுங்க, முடியல. ஐயப்பா இதான் சரங்குத்தி. கன்னிசாமியெல்லாம் போய் அந்த குச்சை குத்துவாங்க.
ஆ இதான் சரங்குத்தின்னு சொல்லு.
சரங்குத்தி இதுதான் சரங்குத்தின்னு சொல்லிட்டேன், அவங்களுக்கு தெரியும்.
வீடியோ எடுத்துக்கிறே இல்லை?
ஆ லைவெல்லாம் நெட்டு கிடைக்கல.
ஏய் சாமி வரட்டும். ஏய் சாமி வரட்டும். கோ- கோவிந்தா கோவிந்தா ஏ கார்த்தி சாமி எங்க இருக்குது? ஏ கோவிந்தா ஏ இரு.
போலீஸ் ஐயப்ப சுவாமிகளிடம் அழைத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுவாமி சரணம். பக்தாதிகளா கவனಕ್ಕೆ
நிறுத்தி நிறுத்தி தான் வர்றாங்க. ரொம்ப கூட்டம் நெரிசல். ஏன் அப்படி விட்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ரொம்ப அவசரப்புள்ள
சாமி எனர்ஜி மாத்திரை ரெண்டு வாங்கி போட்டு வர துட்டு நல்லா
கோபி எங்க சுரேஷ் உங்ககிட்ட விட்டுட்டு அவன் எங்க எங்களோட வரானா? நீங்க உங்களே கண்டுபிடிக்க முடியாதா? எப்படா உங்களோட வருவாம்மா?
தலை வரைக்குமே கூட்டமாக தாங்குது.
పోలీస్ అయ్యప్ప స్వామి ಅವರನ್ನು ಸಂಪರ್ಕಿಸತಕ್ಕದ್ದು. స్వామి శరణం. ఆంధ్రప్రదేశ్ నుంచి దర్శనానికి వచ్చిన
ஆ எடுத்துட்டாங்க. லைவ் போடலடா, வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்டா. தேடுறியா அவனை? எப்படின்னு தெரியலடாப்பா, அவனுக்குலாம் வழியே தெரியாது. மேலே வேணா உட்காந்து இருக்கலாம் மச்சான். வேறு மேலே தெரியுது, ஒருத்தன் உட்காந்துக்கிறான் யாரோ. எங்கடா காணோம்? மஞ்சமாதா கோயிலில் இருக்கிறோம்.
சாமி கும்பிட்டு స్వామి ఇది మార్నింగ్ వాళ్ళు పోతుంది.
ஏய், நீ ஒண்ணு வச்சுக்கடா, இவனுக்கு மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டா நீ வச்சுக்கடா, நீ சொல்லுமா சொல்லுமா கூட வச்சுக்கடா. ஹலோ காய்ஸ், நம்ம இப்போ குற்றாலத்துக்கு வந்திருக்கிறோம். குற்றால அருவியில குளிச்சது போல் இருக்குதா? ஆ, அந்த மாதிரி இருக்கும்.
பாதி மண்டை தான் இருக்குது.
யாரும் உள்ளே வந்து பெருசா விளையாட்ட போகிறான்.
எம்ஜிஆர் சிலை.
ஆ வாங்க.
புரியுது.
நாங்கள் குற்றாலத்தில் இருக்கிறோம். நாங்கள் எல்லாம் வாங்கியாச்சு, மறுபடியும் வாங்குறதுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
இரநூத்தம்பது இரநூறு ஒரே பிக்ஸ் ரேட் இல்லை இருக்குதுங்க.
கடையெல்லாம் குற்றாலத்தை பாரு, வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். சுலமேசல் ஊற்றுது.
இதுதான் தெரியும்.
இன்னும் தண்ணி ஓடுது.
போதே போய்
ஒன்று எடுக்கட்டா? இது வரேன்.
ஸ்ட்ரைட்டாக விட்றாங்களா? அப்படியே
சுத்திட்டே வர மாதிரி.
மெட்டில் தான்.
இல்லை, எடுக்கல.
நீ எடுக்கிறப்ப ஓப்பன் பண்ணி விடுவாங்க.